இன்னைக்கு மணமேடு நில்லு நில்லு நம்ம டோர் பஜாரு எல்லாம் போட்டிருக்குது. லெஃப்ட் சைடில் ஒரு கட் அவுட் வச்சிருக்காப்புல. மணல் மேடை வந்து ஒரு சின்ன வியூ பார்ப்போம். மணல் மேடை ஒரு வியூ பார்த்துறோம். ஒரு கட் அவுட் வேற. மணல் மேடு காலை டைமிங்கில் செட்டப் ஆகுது. பகல்ல அந்த டைமிங்கில் இந்த மாதிரி வீடியோ எடுக்க முடியாது நம்ம. எப்பவும் இல்லாததை விட இந்த வருஷம் அதிகமான கடை ஓப்பன் இருக்காங்க. எல்லா வருஷத்தையும் விட இந்த வருஷம் அதிகமான கடை. ஒரு சைடு ஃபுல்லாக ரெண்டு டபுள் சைடு ஃபுல்லாக வந்து கடைகளாக போட்டாங்க. சொந்த கடப்பா மணமேடு எல்லா வருஷத்தையும் விட அதிகமான கடைகள் இருக்குது இந்த வருஷம். மாஷா அல்லாஹ். இன்னைக்கு க்ரௌட் அதிகமாக இருக்கும். எல்லாமே சாப்பாடு கடை தான். அதே மாதிரி ஊஞ்சல் ஊஞ்சல் வந்து அதிகமாக வந்திருக்குது இன்னைக்கு. இதில் எப்போ வர்ற ஊஞ்சல் தான், இதில் எப்போ வர்ற ஊஞ்சல் தான். ரெண்டு பெரிய ஊஞ்சல் இருக்கு.
அசந்தவன் என்ன செஞ்சான், அந்த நடுவுல பேரிகார்டு போட்டுருக்காங்க, வேகத்தடை இருக்கா, ரோட்டை விட்டு கீழே இறக்கி.
அன்னைக்கு அப்படிதான் ஒருத்தன் பைக்ல வந்திருக்கேன். வேகத்தை டான ரைட் சைடில் கல்லு கல்லுல கல்லுல உண்டு கல்ல உடைச்சேன்.
ஊஞ்சல் செட்டப்லாம் போய்கிட்டு இருக்கு. பெரிய ஊஞ்சல் தான் போட்டிருக்காங்க. ஊஞ்சலை வந்து சின்னதாக ஒரு ரவுண்ட் அடிச்சு பார்க்குறாங்க போல. பன்னெண்டரை மணி வரைக்கும் கீழக்கரையில் வந்து திக்கர் இறங்கிக்கிட்டு இருக்கும். தொடர்ச்சியாக வந்து தொழுவை நடந்துக்கிட்டு இருக்கும் மாற்றி மாற்றி. காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட், ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆறு மணிலேருந்து ஒவ்வொரு இடமா தொழுவை நடந்துக்கிட்டு இருக்கும். மாஷா அல்லாஹ். ஆனால் அந்த வருஷம் வந்து மணல்மேடு வேற லெவலில் இருக்கும் போல.
இது ஒரு ஃப்ளைட் ஊஞ்சல் ஒன்று போட்டிருக்காங்க. கீழக்கரை மணல்மேடு வந்து எப்போவுமே வந்து கீழக்கரை நாலு மணல்மேடு போடுவாங்க. இந்த வருஷம் ரெண்டு தான் போட்டிருக்காங்க. இது வந்து வழக்கமாக எப்போவுமே கொந்தக்கான பள்ளிவாசலில் போடுறது. இதான் பெரிய திடலாக இருக்கும். இந்த வருஷம் வந்து நிறைய ஊஞ்சல்ஸ் போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து கடைகள் தான் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் க்ரௌடு வந்து வரவங்க கொஞ்சம் சேஃப்டியாக தான் வரணும் போல். முதல்ல கொஞ்சம் நல்லா வீதியாக இருந்துச்சு. இப்போ வந்து இந்த செடி கொடிலாம் வந்து எதுவுமே எடுக்கலை, அப்படியே இருக்குது. பாப்போம் நைட்டில் வந்து எப்படி இருக்குன்னு. முதல் அந்த மதில் பக்கம்லாம் போகாது, இப்போல்லாம் மதில் பக்கம் வரைக்கும் போயிட்டாங்க. கடைகள் வந்து அதிகமாக இருக்குது. என்ன பண்ண எப்படி இது பண்ண போகிறாங்கன்னு தெரியல. எப்போ இந்த மாதிரி டைனிங் சேர்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க, உட்காந்து சாப்பிட்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது ஒரு கம்பெனி ஏஜென்ட் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோஸ்க்கு. பாருங்க கடைகளை பாருங்க, கண்டினியூஸாக கடையோ தான். டெல்லி அப்பளம், காளான் ஃப்ரை எல்லாமே டெல்லி அப்பளம், குல்கு, அதாவது ஆக்சுவலாக ஃபுட் கோர்ட் மாதிரியே பண்ணியிருக்காங்க. ஒன் சைடு ஃபுல்லாக வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக வாக்கிங் ஏரியா, அங்கே அப்படியே வந்து ஊஞ்சலுக்கு போகிற வழி தனியாக அமைச்சிட்டாங்க. இங்கே வந்து ஃபுட் கோர்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. அப்படியே ரவுண்ட் சர்க்கிளாக பண்ணியிருக்காங்க. அங்கே இந்த என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே வந்து ஃபுல்லாக அங்கே நீங்கள் வந்து எதை ஃபுட்டுலாம் வாங்கிட்டு அங்கே போய் உட்காந்து சாப்பிட்லாம். நல்லா பக்காவாக பண்ணியிருக்காங்க இந்த வருஷம். மொதல் வந்து அங்கங்கே இருக்கும் கடைகள், இப்போ அப்படி இல்லை, ஃபுட் கோர்ட் மாதிரியே இருக்குது. ஃபுட் கோர்ட் மாதிரியே ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த போர்டை பாருங்கள், ஒரு இது கூட தமிழில் இல்லை, எல்லாமே வந்து மலையாளத்தில் இருக்குது. மலையாளமாக அது என்ன லாங்குவேஜ்னு தெரியல, இங்கிலீஷில் இருக்குது. இங்கிலீஷில் இருந்ததுனால கொஞ்சம் லேர்ன் பண்ணிக்கிறாங்க. அப்படியே இந்த சைடு இந்த வளைய கடை, அப்புறம் இந்த சின்ன சின்ன டாய்ஸ் ஐட்டம்ஸு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அங்கிட்டு தர்கா பள்ளிவாசல் போய் பார்ப்போம் நம்ம. அப்படியே மற்ற இடத்துக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு.
तुम आसे रहे बस, हम लोग धक्का मारा है।
நிற்கிறவன் ஃபுல்லாக ஹிந்திக்காரனாக தான் இருக்கான், எல்லாமே ஹிந்திக்காரவங்க தான். பார்ப்போம் நைட்டில் நைட்டில் வந்து வீடியோ எடுக்க முடியாது நம்ம, அதனால தான் நம்ம காலையில் வந்து வீடியோ எடுத்தோம். எல்லாமே இப்போ தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. நாலு மணிக்கெலாம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிரும். நாலு டு நைட்டு பதினோரு மணி வரைக்கும் ரன்னிங்கில் தான் இருக்கும். அஞ்சு நாள் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. அஸ்ஸலாமு அலைக்கும். Thanks for வாட்சிங்.